ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு தேர் திருவிழா தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா கொடியேற்றி நாலாம் நாள் பார்த்தீங்க அப்படின்னா சாமி கீழே கொண்டு வருவாங்க. அதுதான் நாலாம் திருவிழான்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அப்போ பார்த்திங்கன்னா வான வேடிக்கை எல்லாமே இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா கூட்டமும் நிறைய இருக்கும். ஏன்னா வருஷத்தில் ஒரு டைம் தான் சாமி கீழே வருவாங்க. அந்த நான் ஒரு வாரம் ஃபுல்லாக அந்த ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் நடக்கும். அப்போ பார்த்திங்கன்னா சரியான கூட்டமாக இருக்கும். மக்கள் எல்லா ஊர்லேருந்துமே வந்திருப்பாங்க. அப்படிங்கிறப்ப கூட்டமாக இருக்கும். அந்த கூட்டத்துலேயும் போய் சாமி நின்று Manav காட்டிகிட்டு வரலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிருந்தோம். சாமி பார்த்திங்கன்னா கீழே வந்ததுக்கப்புறம் தேர் 3 தேர் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அர்த்தநாரீஸ்வரருக்கு ஒரு தேர், முருகருக்கு ஒரு தேர், பெருமாளுக்கு ஒரு தேர்னு ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த தேரில் பார்த்திங்கன்னா சாமியை வச்சு 4 வீதி கொண்டு வருவாங்க. 4 வீதி கொண்டு வந்ததுக்கப்புறம் சாமியை மறுபடியும் ஒரு கோயிலில் கொண்டு போய் வச்சுருவாங்க. அர்த்தநாரீஸ்வரர் தேர் மட்டும் பார்த்திங்கன்னா பெருசாக ரோடு அகலத்துக்கு கட்டியிருப்பாங்க. அப்புறம் பின்னாடி முருகர் வருவார், அடுத்து வந்து பெருமாள் வருவார். இந்த மாதிரி லைனாக 3 சாமியுமே கொண்டு போவாங்க. 4 வீதி சுற்றினதுக்கப்புறம் கொண்டு போய் கோயிலில் வச்சுருவாங்க. அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா வெள்ளி யானையில் தங்கத்தால் செஞ்ச இதில் வந்து அர்த்தநாரீஸ்வரர் வச்சு அந்த வெள்ளி யானை மேலே உட்கார வச்சு கொண்டு வருவாங்க. அப்புறமா தேரை வந்து அடுத்த அடுத்த நாள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அர்த்தநாரீஸ்வரர் வந்து பெரிய தேரில் வச்சு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வீதியை வந்து கொண்டு வருவாங்க. கொண்டு வந்துட்டு நைட்டில் ஒரு குறிப்பிட்ட டைம் கொண்டு வந்துட்டு ஒரு இடத்துல வந்து நிறுத்தி வச்சுருவாங்க. அப்புறம் அடுத்த நாள் தான் மறுபடியும் காலையில் 10 மணிக்கு தான் தேர் இழுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே வந்து தேரை வந்து இழுத்து இழுத்து ஒரு இடத்துல நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரி 3 நாள் வந்து இந்த தேர் இழுப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா மொதல் நாள் வந்து இழுத்துட்டு ஒரு கொஞ்சம் தூரம் மட்டும் இழுத்துட்டு நிறுத்திடுவாங்க. ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் ரொம்ப தூரம் கொண்டு வந்து இழுத்துருவாங்க. இது பார்த்திங்கன்னா மூணாவது நாள். இந்த மூணாவது நாள் பார்த்திங்கன்னா நம்ம எங்கேருந்து தேர் இழுத்தாங்களோ அங்கேயே போய் கொண்டு போய் தேரை நில சேர்த்திடுவாங்க. மக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். இந்த டைம்லலாம் சாமி கொண்டு போய் அங்கே நிறுத்துறதுனால நிறைய பேர் கூட்டமாக இருப்பாங்க. பெரிய தேர் இழுத்ததுக்கு அப்புறம் தான் சின்ன தேர். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நாள் வந்து பிள்ளையார் தேர் இழுத்துருவாங்க. ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் தேர் இழுப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு ஈவினிங் இந்த பெரிய தேர் நிலை சேர்த்துனதுக்கு அப்புறமா அன்னைக்கு ஈவினிங் வந்து பெருமாள் தேர் ஒரு ரவுண்டு இழுத்துட்டு வந்து வச்சுருவாங்க. அந்த தேர்லாம் பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். அர்த்தநாரீஸ்வரர் தேர் மட்டும் தான் கொஞ்சம் பெருசு. அது மட்டும் தான் 3 நாள் ஆகும் இழுத்து நிலை சேர்த்துறதுக்கு. மீதி தேர்லாம் ஒரே நாளில் இழுத்து நிறுத்திடுவாங்க. இந்த ஃபெஸ்டிவல் டைமில் நிறைய கடைங்க நிறைய எல்லாமே வந்திருக்கும். 1 மந்த் வரைக்குமே அந்த கடையில் வச்சுருப்பாங்க.
தேர் இழுக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கே நிறைய பேர் வந்து நின்றுருப்பாங்க. அந்த இடத்துல அந்த சிக்கிக்கிட்டு அந்த கூட்டத்துலேயுமே தேரை இழுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் வருவாங்க. ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ராட்டனம் இதெல்லாமே வந்திருக்கு. பட் நாங்கள் எதுலேயும் இன்னும் போகலை. நாங்கள் ஃபேமிலியாக ஒரு நாள் ஃப்ரீ ஆகிட்டு போய்க்கலாம், இப்போலாம் போனால் ரொம்ப கூட்டமாக இருக்குதுன்னு சொல்லி விட்டுட்டோம். சும்மா பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். அதில் எப்படி இருக்குன்னு மானவ் காட்டிகிட்டு வந்திருக்கோம். இடையில தான் ஒரு நாள் ஃப்ரீ ஆகிட்டு போகணும்.